சஞ்சனா, ஏய் என்ன ஃபோன் பார்த்துட்டு இருக்க?
ஆ
இவனுக்கு கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லை. கண்ணாடியும் கழட்டி வச்சுட்டு ஃபோன் பார்க்குற. டாக்டர் என்ன சொன்னார்? கண்ணாடியை போடும்போது ஃபோனை வை. பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் நிலமைய பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகான மூஞ்ச அசிங்கப்படுத்தி வச்சிருச்சு எங்கள் அம்மா. கண்ணாடி போட வச்சிருச்சு. ஒரு ஃபோனும் டிவி பார்த்தா தப்புன்னு கண்ணாடி போட வச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ ஐயோ, தலைவலி தலைவலின்னு எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்க, தலைவலி தலைவலின்னு எப்போ பார்த்தாலும் தலைவலிக்குதுமா தலைவலிக்குதுமா என்னை போட்டு டார்ச்சர் பண்ணி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் கண்ணை செக் பண்ணிவிட்டு ஃபோன் பார்க்க விடாதீங்க, டிவி பார்க்க விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்னங்க ஒரு அம்மா இதெல்லாம் பார்த்துக்க மாட்டீங்களான்னு என்னைய திட்டுறாங்க. ஆனால் நீ வந்து பரவாயில்ல, கண்ணு கெட்டு போனாலும் பரவாயில்ல, கண்ணாடி போட்டாலும் பரவாயில்ல, ஃபோன் முக்கியம்னு ஃபோன் பார்க்குற. ஆ பிரச்சனை இருக்குங்க. பிள்ளைங்க வந்து ஃபோன் இல்லாமல் இருக்கவே இருக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த ஸ்கூல் லீவு விட்டாலும் விட்டாங்க, வா முடியலங்க. ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணை இப்போ கெடுத்து வச்சு இங்கே பாருங்கள், கண்ணாடியை போட்டு விட்டாச்சு. நேற்று தான் போய் போட்டுட்டு வந்தோம் கண்ணாடி. அப்போ கூட கண்ணாடியை கழட்டிட்டு ஃபோன் பார்க்குது. என்ன தான் செய்கிறது? இந்த ஃபோன்லேருந்து எப்படி இந்த பிள்ளைங்கள்லாம் வெளியே கொண்டு வரதோ, எப்படா ஸ்கூல் திறக்கும் அப்படின்னு இருக்குங்க. அது மாதிரி ஃபோன் மட்டும் கொடுக்காதீங்க. டாக்டர் என்னை அவ்வளோ கழுவி ஊற்றி திட்டினாரு. இந்த பிள்ளையால் நான் திட்டு வாங்கினேன், உன்னையால தான் நான் திட்டு வாங்கினேன் டாக்டர்கிட்ட. எப்படி திட்டினாரு, கண்ணாடி இப்படி ஃபோன் பார்க்க விட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்ட்டு. தலைவலிக்குது, கண்ணை சுருக்கி சுருக்கி டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப தலைவலி வரவும் கூட்டிகிட்டு போயிட்டேன். எல்லாருமே வந்து ஃபோன் பார்க்க வேண்டாம்னு தயவு செஞ்சு பிள்ளைங்களை எங்கிட்டாவது வெளியில வெளியில கூட்டிகிட்டாவது போயிட்டு வருவோம். ஆனால் ஃபோன் மட்டும் பார்க்க விட்டுறாதீங்க.